அன்பான peacock டிவி நேயர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் பாலுவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் ஆங்கில புத்தாண்டு பலன்களை பார்க்க இருக்கின்றோம். 2024 ஆங்கில புத்தாண்டு பலன்களை பார்க்க இருக்கின்றோம். உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் 4 பாதங்கள், சித்திரை 1, 2 பாதங்கள் வரை கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த நட்சத்திரங்கள் சேருகின்றது. அன்பான கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்குமே எனது அன்பு கலந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு 2024 பிறக்கும்போது ஜென்மராசியிலே கேது, மூன்றாம் இட சுக்கிரன் புதன், நாலாம் இட செவ்வாய் சூரியன், ஆறாம் இடத்திலே சனி பகவான், ஏழாம் இடத்திலே ராகு, எட்டாம் இடத்திலே குரு. இவ்வாறான கிரக நிலவரப்படி பார்க்கும்போது முதல் 4 மாத காலங்களுக்கு, அதாவது 1/1/2024 முதல் 30/4/2024 வரையில் உள்ள 4 மாத காலங்களுக்கு கிரக நிலவரங்கள் சாதகமாக இல்லாத காரணத்தினால் படுத்தல்கள் பல விதத்தில் படுத்துறதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. அதாவது இந்த காலகட்டத்திலே எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் நீங்கள் சிவனேன்னு வீட்டில் இருந்தாலும் வீண் சிக்கல்கள், வீண் பிரச்சனைகள், வீண் தொந்தரவுகள், வீண் வம்புகள் வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை என்றே தான் சொல்ல வேண்டும். மேலும் இந்த சமயத்திலே ஒரே மந்தமாகவும் குழப்பமாகவும் தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டும். மேலும் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து எந்த ஒரு காரியமும் உருப்படியாக நடந்தேறுவதற்கு வாய்ப்பில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் இப்போதுள்ள கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது உடல்நலத்தில் கூட சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் வந்து சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இப்போது நீங்கள் எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் கிட்டத்திலே வந்து கை கெட்டினது வாய் கெட்டாமல் போவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட மனசுக்கு சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் மன குழப்பத்தையும் தரக்கூடியதாக வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. வரவேண்டிய பணம், பழைய பாக்கியங்கள் எதுவுமே சமயத்துக்கு கைக்கு வந்து சேராமல் காலம் தள்ளி போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இப்போதெல்லாம் மனசிலே இனம் புரியாத ஏதாவது ஒரு கவலை இருந்து கொண்டே தான் இருக்கிறதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த 4 மாத காலங்களிலே எந்த விதமான சுப நிகழ்ச்சியோ நல்ல நிகழ்ச்சியோ கூட நடக்கிறதற்கு வாய்ப்பு இல்லாமல் கிட்டத்திலே வந்து எட்டத்திலே போகிறதுக்கு தான் வாய்ப்பு காணப்படுகிறது. இந்த காலகட்டத்திலே உழைப்பு கூடுதலாகும், ஊதியம் குறைச்சலாகவும் தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வருமானம் குறைவாகும், செலவுகள் கூடுதலாகவும் காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த காலகட்டத்திலே அரசாங்கத்திலிருந்து கூட சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், கெடுபிடிகள், தொந்தரவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டும். மேலும் இந்த காலகட்டத்திலே எந்த விதமான புதிய முயற்சிகளிலும் இறங்காமல் சற்று சற்று காலம் தள்ளி போடுவதே சாலச் சிறந்ததாகிறது. மேலும் பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், சில தொந்தரவுகள், வீண் வம்புகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை என்றே தான் சொல்ல வேண்டும். வீண் அலைச்சல் தான் அதிகமாக காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பிறகு வரும் 1/5/2024 முதல் 8/10/2024 வரையில் உள்ள 5 மாத காலங்களுக்கு மிக மிக சிறப்பானதாகவும் யோகமானதாகவும் விசேஷமானதாகவுமே காணப்பட்டு வருவதிலே எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது 1/5/2024 குரு பகவான் பயிற்சியாக உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு வந்து சேர்ந்து அங்கிருந்து உங்கள் ஜென்ம ராசியையும் பார்க்கறதுனாலையும் மிகவும் சிறப்பான நல்ல பலன்களே நடந்து வரும். இந்த சமயத்திலே நீங்கள் தொட்டது துளங்குவதற்கும் நினைத்தது நினைத்தது நடந்தேறுவதற்கு நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் முன்னேற்றம் அடைந்து வெற்றியடைவதற்கும் நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்லதொரு பலன்கள் எதிர்பார்க்கிறதற்கும் இப்போது ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வரவேண்டிய பணம் பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. இந்த காலகட்டத்தில் உடல்நலத்தில் எந்தவித பிரச்சனைகளோ தொந்தரவுகளோ குறைபாடுகளோ எதுவுமே இல்லாமல் மிகவும் ஆரோக்கியமாக காணப்பட்டு வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைப்பதற்கும் ஏற்கனவே வேலையில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இந்த சமயத்திலே பதவி உயர்வு, சம்பள உயர்வு, தேவையான இடமாற்றம் முதலியவைகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அரசியல் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடன் சாதகமாகவும் வெற்றியாகவும் நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. உங்களது நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வரும்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. ஆனால் பிறகு வரும் 9/10/2024 முதல் 31/12/2024 வரையில் உள்ள 3 மாத காலங்கள் சிறப்பாக இல்லை என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. கிரக நிலவரங்கள் சாதகமாக இல்லைங்கிறதுனால கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வரும் என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு 2, 4, 6, 8 அதிர்ஷ்டமான எண்களாகும். வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை அதிர்ஷ்ட கிழமைகளாகும். பச்சை நிறம், வெளிர் நீலம் அதிர்ஷ்ட நிறங்களாகும். மரகதம் அதிர்ஷ்ட கல்லாகும். ஸ்ரீ வெங்கடாஜலபதி அதிர்ஷ்ட தெய்வமாகும், இஷ்ட தெய்வமாகும். வணங்க வேண்டிய கிரகம் புதனாகும். பிரதி புதன் கிழமைகளில் புதனுக்கு நெய் தீபம் ஏற்றி வருவது மிகவும் சிறப்பு தரும் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த வருஷத்தில் ஒரு முறை தன்வந்திரி பெருமாளை தரிசனம் செய்து வருவது மிக மிக விசேஷமாக இருக்கும்.